கதைக்களம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் நிகழ்ச்சியில் கேட்கவிருப்பது இன்று ஒரு தகவல் தான். இருந்தாலும் பரீட்சை எழுத போகிற பிள்ளைங்களை பார்த்து இந்த பரீட்சை ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இந்த திறமையாக எழுதுகிற அளவுக்கு உங்களுக்கு புத்திசாலித்தனம் போதாது அப்படின்னு ஆரம்பித்து அவங்க குறைகளையே சுட்டி காட்டி பேசிட்டு அதுக்கப்புறம் பரீட்சை எழுத அனுப்பி வச்சாங்களாம். இவங்க பரீட்சையை சரியாகவே எழுதலையாம், மார்க்கு ரொம்ப குறைஞ்சி போச்சாம். இந்த வித்தியாசத்துக்கு என்ன காரணம்? புகழ்ச்சி தான். அவங்கள புகழ்ச்சியாக பேசி அனுப்பினாங்க. பாராட்டை வாங்குறதுக்காக ஏங்குறது தான் அப்படிங்கிறார். இந்த ரகசியத்தை நாம் புரிஞ்சுக்கிட்டா போதும், வாழ்க்கையில் வெற்றி அடைகிறது சுலபம். இந்த விவரங்களை எல்லாம் எனக்கு வேண்டியப்பட்ட ஒருத்தர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். உடனே அவர், சார் நீங்கள் சொல்கிற பிரகாரம் நடந்துக்கிறதுக்கு இப்போவே ஆரம்பிச்சிடுறேன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரையும் பேனாவையும் எடுத்து வச்சுக்கிட்டு எழுத ஆரம்பிச்சுட்டார். என்ன எழுதுறீங்கன்னு? பாராட்டு கடிதம் எழுதுறேன். போன வாரம் இந்த பத்திரிகையில் வந்த சிறுகதையை பாராட்டி எழுதுறேன். கதாசிரியரை புகழ்ந்து நாலு வார்த்தை எழுத போறேன்னார். கதாசிரியர் யாருன்னு கேட்டேன். அவர் மெதுவாக கிட்ட வந்து என் காதோட காதா, நான் தான் சார் அது அப்படின்னு பாருங்க. என்ன நேயர்களே, இதோட இந்த கதை முடிஞ்சுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சரி, எப்படினாலும் நம்மளை பாராட்டிக்கிறது ஒரு வகையில் சரிதான் அப்படின்னாலும் அது ஓவராக உடம்புக்கு போனால் நல்லது இல்லை இல்லையா? சில பேரை பார்த்துருப்போம், அவங்க ஆரம்பித்தாங்கன்னா கடைசி முடிக்கிற எழுத்து வரைக்கும் தங்களோட புராணமாக மட்டுமே இருக்கும். அடுத்தவங்க என்னத்துக்காக பேச வந்தாங்க, எதுக்காக நம்மளுக்கு ஃபோன் பண்ணாங்க, என்ன பேச நினச்சாங்க, நம்மளே பேசிட்டு நம்மளே ஃபோனை வச்சுட்டோமே அப்படின்னு கூட ஒரு செகண்ட் கூட யோசிக்காமல் அவங்களோட புராணத்தை படிச்சுட்டு விட்டுருவாங்க. இந்த மாதிரி மக்களை நீங்களும் சந்திச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, அவர் சொன்ன மாதிரி பாராட்டுறதுக்கு பணமாக காசாங்க? ஒரு ஒருத்தங்க நல்லது செஞ்சாலோ ஒருத்தவங்க ஏதாவது செஞ்சுருந்தாலோ அவங்கள பாராட்டுறதுக்கு ஏங்க கஞ்சத்தனம்? அதுலையாவது நம்ம தாராளமாக செலவழிக்கலாமே. இப்போ பாருங்கள், நம்ம அடுத்தவங்களுக்காக பணம் செலவழிக்கணும், இதெல்லாம் பண்ணணும்னு ஆசை சில சமயம் இருந்தாலும் அதெல்லாம் நம்மளால் பண்ண முடிகிற அளவுக்கு வசதி இல்லை. நம்மளால் ஏதோ ஒரு சின்ன விஷயந்தான் உதவி பண்ண முடியுது. ஆனால் பாராட்டுறதுக்கு எதுக்குங்க காசு வேணும்? மனசார பாராட்டலாம்ல. இன்னும் சொல்லப்போனால் அந்த பாராட்டுற ஒரு சின்ன விஷயம் இருக்கு இல்லையா, அவங்கள கோடி அளவுக்கு கூட அந்த பாராட்டு சம்பாதிக்க வைக்கும். அதுவே ஒரு இகழ்ச்சியாக ஒரு வார்த்தை பேசினா போதும், கோடீஸ்வரனாக இருந்தாலும் கீழே வந்துட முடியுங்க. நான் என்னோட ஒரு அனுபவத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நான் உற்சாகமாக எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு எப்பயுமே வந்து சுற்றிக்கிட்டே இருக்கிற ஆள், எப்பயுமே வந்து ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற ஒரு ஆள். நான் தினமுமே ஒரு விஷயத்த விடாமல் செஞ்சுக்கிட்டே இருந்தேன். இதை தெரிஞ்ச ஒருத்தவங்க, அவங்க ஒரு பெண் தான், என்ன சொன்னாங்க, தினமும் இப்படி பண்ணுறீங்களே, உங்களுக்கு அலுத்து போயிடாதா, கொஞ்சமாவது நீங்கள் ஓய்வு எடுத்துக்கலாமே, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. இது நீங்கள் நினைக்கலாம் அக்கறையில் சொல்லியிருக்காங்கன்னு. அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. நான் செஞ்ச வேலை உடல் உழைப்பும் இல்லை, எந்த வித கஷ்டமும் இல்லை. ஆனாலும் அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாள் அந்த விஷயத்த செய்யவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போயிருக்கு. இது எனக்கு உடனேவும் தெரியல. ரொம்ப நாள் கழித்து ஏன் இது நம்ம செய்யலை அப்படின்னு நினச்சிட்டே இருக்கேன். வீட்டில் இருக்கிறவங்களும் கேட்குறாங்க. அப்போ தான் நான் யோசித்து பார்க்கும்போது எங்கேயோ அந்த விஷயம் அவங்க சொன்னது, ஏன் நீ இதெல்லாம் பண்ணுற, ஓய்வு எடுத்துக்கோன்னு சொன்னது, அது ஏதோ ஒரு வகையில் என் மனதை போய் சென்றடைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் நான் அதை பண்ணியிருக்கேன். ஆனால் அதுலேருந்து மீண்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சில பேருக்கு வந்து நம்ம மறந்தே போயிருப்போம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்திருந்தால் சுத்தமாக மறந்தே போயிருப்போம். அந்த அளவுக்கு இந்த இகழ்ச்சிங்கிறது ஒருத்தவங்கள கீழே உட்கார வச்சிரும். நம்ம ஏங்க அதை செய்யணும்? அதனால் நம்மளுக்கு என்ன லாபம் சொல்லுங்கள்? இப்போ இதை செய்கிறோமே, இந்த மாதிரி ஒருத்தவங்களை இகழ்ச்சியாக பேசுகிறீங்களே, அவங்க நொடிஞ்சு போகிறதுனால உங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடைக்க போகுதா சொல்லுங்கள்? இல்லை இல்லை. அப்படி இருக்கும்போது எந்த விதத்துலையுமே உதவாத ஒரு பிரச்சனையை, எந்த விதத்துலையுமே உதவாத ஒரு விஷயத்த ஏங்க அடுத்தவங்களுக்கு செய்யணும்? மனசார பாராட்டுங்க, மனசார சந்தோஷப்படுங்க. நம்மளால் செய்ய முடியாத ஒரு விஷயத்த இன்னொருத்தவங்க செஞ்சுருக்காங்களேன்னு பார்த்து வியப்படைங்க. இதெல்லாம் உங்களையுமே வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கும். இதெல்லாம் நிறைய பேர் தெரிஞ்சுக்காததுனால எப்பயுமே அடுத்தவங்களை எதையாச்சும் சொல்லி சொல்லி உட்கார வைக்கிறத ஒரு வேலையாக வச்சுருக்கோம். எதிர்மறையாக பேசுகிறதையே ஒரு வேலையாக வச்சுருக்கோம். வேண்டாங்க, நம்மளால் சம்பாதிச்சு காசு தான் அடுத்தவங்களுக்கு சொல்ல கொடுக்க முடியல. நல்ல வார்த்தைகளை தாராளமாக பயன்படுத்தலாம் இன்னையிலிருந்து. சரியா? மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது காயத்ரி இளையராஜா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.